எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பிறகு நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. இந்த பாட்டை நான் எதுக்கு நாங்கள் பாடுறேன்னா, ஒரு நாள் உங்கள் வீட்டில் இருக்கிற இடியட் பாக்ஸ் கூட கெட்டு போகும். கண்டிப்பாக கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் நிறைய இல்லை, நிறையவே இருக்குது. நம்ம வீட்டில் நம்மளுடைய பசங்க நம்ம கொடுக்குற செல்வாக்கை வச்சு கெட்டு போகிறதுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம கொடுக்குற எலக்ட்ரானிக் ஐட்டம்னா என்ன, நம்ம வீட்டில் வர கரண்ட்டு கரெக்டாக இல்லா காட்டி ஒரு நாள் நம்ம வீட்டில் இருக்கிற முட்டாள் பாக்ஸும் ஒரு நாளைக்கு கெட்டு போக நிறைய சான்சஸ் உண்டு. அது காரணம் ஒன்று, உங்கள் வீட்டில் கிரவுண்டிங் கரெக்டாக இல்லா காட்டி கெட்டு போகலாம். இல்லா காட்டி அதை கரெக்டாக பராமரிக்க இருந்தா காட்டி கண்டிப்பாக கெட்டு போகலாம். இந்த கெட்டு போன டிவியை நானே என்னுடைய சொந்த முயற்சினா என்னுடைய ஓன் ரிஸ்க்கு, என் tv நான் கலட்டி சரி பண்ணனா இல்லையான்றதை இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எனக்கு இருக்கிற கொஞ்சம் நாலேஜில் என்னுடைய டிவியை நானே சரி பண்ணிக்கினேன். அன்னைக்கு இருந்த மார்க்கெட்டில் எங்கே போனாலும் ஆயிரக்கணக்கில் கேட்குறாங்க. ஏன்னா அது அவங்களுடைய வருமானம், அதை குறை சொல்ல விரும்பலை. அவங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி அவங்க வாங்குறாங்க, வேலை செஞ்சு கொடுங்க. ஆனால் இதை தூக்கின்னு ரெடி பண்ணுறது, தூக்கின்னு திரியிறது இருக்குது பாருங்களேன், அதை விட பெரிய தலைவலி வேறு எதுவும் கிடையாது. அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் முடிஞ்ச அளவு மெயின்டெனன்ஸுன்றதை ஒன்று பண்ணுங்க. முடிஞ்ச வரையும் tv பார்த்து முடித்த பிறகு மறக்காமல் உங்கள் மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணி வைங்க. காரணம் ஏன்னா நீங்கள் ஆஃப் பண்ணாமல் விட்டீங்களன்னா அந்த மின்சாரம் உங்கள் டிவிக்குள்ளே ரொட்டேஷன், அதாவது போயிட்டு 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 வந்து தான் இருக்கும். உங்கள் கண்ணுக்கு வேணும்னா அது ஆஃப் ஆகிருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன மாதிரி வேலையெல்லாம் செய்யுதுன்றது உங்கள் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அது உள்ளுக்குள்ளே கரண்ட்டு போயிட்டு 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 வந்துட்டு தான் இருக்கும். அதனால தான் உங்கள் tv கண்டிப்பாக பழுதாகுது, எந்த ப்ராப்ளம் வராது. அப்படியே ஏதாச்சும் வந்துச்சுன்னாலும் கண்டிப்பாக ஷார்ட் சர்க்கியூட்ன்றது வந்து இன்றைக்கி இருக்கிற இந்த காலகட்டத்தில் உங்கள் LED TV liquid crystal display கண்டிப்பாக ஒரு நாள் டேமேஜ் ஆகும், ஆக தான் செய்யும். அதில் மெயின் ப்ராப்ளம் எதுனா அந்த டிவிக்கு பின்னாடி இருக்கிற LED light, light emitting diode, பின்னாடி இருக்கிற லைட் கண்டிப்பாக போகும். அது போச்சுன்னா படம் கண்டிப்பாக தெரியாது. சவுண்டு வரும் எல்லாருக்கும், ஆனால் பிக்சர் தெரியாது. அதுக்கு பேக் லைட்டில் பின்னாடி லைட் இருக்குது, அந்த லைட்டை என்னுடைய டிவியை நானே கலட்டி என்னுடைய சொந்த அனுபவத்தை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆனால் நான் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி நீங்கள் ரிஸ்க் எடுத்து உங்கள் tv கெட்டு போனால் அதற்கு நான் பொறுப்பில்லை. உங்களுக்கு நாலேஜ் இருக்குதுன்னா கலட்டுங்க, செய்யுங்க, அது உங்களுடைய திறமை. அந்த பல்பு எங்கே போயிருக்கு, எப்படி போயிருக்குன்றத நான் உங்களுக்கு செயல்முறை மூலமாக, இங்கே 2 பல்பு இருக்குது பாருங்கள், அதை நான் புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கின்னு நான் போடுற பல்பு, போட போகிற பல்பு. அதால் ஸ்க்ரூவெல்லாம் நான் ரிமூவ் பண்ணின்னு இருக்கேன். பேக் டோரை கழட்டிட்டு நான் அடுத்ததாக உங்களுக்கு அந்த ஸ்ட்ரிப்பு எதுன்னு காமிக்கிறேன். அது எந்த டைமில் எடுத்ததுன்னு கூட உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க இந்த லைட்டு, இந்த டிவிக்கு பின்னாடி இருக்கிற லைட், எல்இடி லைட் எமிட்டிங் டயோடுன்ற லைட். இதுக்கு ஃபுல் ஃபார்ம். அதாவது நான் எப்போ எடுத்திருக்கிறேன்னா 2019 9:22 மணிக்கு இந்த 3 ஸ்ட்ரிப்பு, இந்த 3 ஸ்ட்ரிப்புலேயும் இங்கே ஒரு லைட் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு லைட்டு பர்ன் ஆயிருந்து. இந்த லைட்டு ஏன் போகுதுன்னா அது ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால தான் இந்த லைட்டு பர்ன் ஆகும் கண்டிப்பாக. அதனால் முடிஞ்ச வரையும் உங்கள் டிவியை பாதுகாப்பாக வைக்கணும்னா முடிஞ்ச வரையும் உங்கள் சுவிட்சை ஆஃப் பண்ணி வைங்க. இப்போது நான் அந்த டிவியை அசம்பிள் பண்ணிவிட்டு ஆன் பண்ணனான்றதை இப்போது வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ எல்லாத்தையும் ஃபிட்டிங் பண்ணிவிட்டு ஸ்பீக்கரை மாட்டின்னு இருக்கிறேன். லெஃப்ட்டு ரைட்டு ஸ்பீக்கரை கரெக்டாக கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்ததாக உங்கள் டிவியை சேஃப்டியை ஸ்க்ரீன் உடையாத அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அதை பாதுகாக்கணும். ஏன்னா ஸ்க்ரீன் உடஞ்சி போச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ பேக் டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக ஸ்க்ரூ பேக் டோர் உக்கார வைக்கும்போது கரெக்டாக உட்கார வைங்க. அதே மாதிரி அதுக்குள்ளே இருக்கிற போலரைட் சீட்டையும் கரெக்டாக உக்கார வச்சிங்களன்னா தான் பக்காவாக உக்காரும். இல்லை காட்டி கொஞ்சம் மிஸ் ஆச்சானாலையும் உங்கள் tv குப்பை தொட்டிக்கு போகிறது 100% நிச்சயம். ஏன்னா அங்கே இருக்கிற மதர் போர்டுக்கு கூட வேல்யூவே கிடையாது. ஆனால் ஸ்க்ரீனுக்கு இருக்கிற வேல்யூ தான். அந்த ஸ்ட்ரிப்பும் போட்டாச்சு. நான் லோக்கல் தான் வாங்கிட்டு வந்து போட்டேன். அது வந்து எந்த கடையில் வாங்கினேன், எங்கே வாங்கினேன்னு அதெல்லாம் சொல்லவும் மாட்டேன், அது சொல்லவும் கூடாது. ஏன்னா என்னால் மற்ற மெக்கானிங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகக்கூடாதுன்றதுனால தான் நான் பப்ளிஷ் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு முடிஞ்ச உங்கள் டிவியை நீங்கள் யார்கிட்டனாலையும் கொடுத்து சர்வீஸ் பண்ணிக்கங்க, அது வேறு விஷயம். ஆனால் இதே மாதிரி நாலேஜ் எல்லாருக்கும் இருக்குமான்னா யாருக்கும் தெரியாது. இப்போது ஸ்க்ரூ எல்லாத்தையும் ஃபிட்டிங் பண்ணின்னு இருக்கேன். ஸ்க்ரூ எல்லாம் போட்டாச்சு. போட்டான்னு உடனே உங்களுக்கு நான் ஆனால் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், அந்தந்த நம்பரில் கரெக்டாக பாருங்கள். இன்னொன்று ஸ்க்ரூவை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்தோ இல்லை ஓவராக டைட் பண்ணிங்களன்னா உங்கள் tv கண்டிப்பாக டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது wall mount, rotate wall mount clamp. அது இப்போ நான் ஃபிட் பண்ணின்னு இருக்கிறது.
180 டிகிரி வரையும் இந்த ரொட்டேட் கிளாம்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது செவுத்துலேருந்து 180 டிகிரி ஃப்ரண்ட்டில் ஒரு அடி இல்லை 1.5 அடி கூட முன்னாடி வரும். ஏன்னா அது எல்ஜி பிராண்டுக்காரன் மட்டும்தான் அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் ரொட்டேட் கிளாம்பை ரெடி பண்ணது அவன் தான். இதுதாங்க அந்த ரொட்டேட் கிளாம்ப். இந்த tv 43 இன்ச்சஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுன்னு அவங்க கம்பெனிலேருந்து கிளைம் பண்ணுறாங்க. இந்த வீடியோவை எடுத்தது யாரும் இல்லை, என்னுடைய பிள்ளைங்க தான். அந்த பக்கமும் காமிச்சாங்க, இந்த பக்கம் நானே தான் அவங்கள எடுக்க சொல்லி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அடுத்தவங்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக அன்னைக்கே நான் ஷூட் பண்ணி வச்சிருந்தேன். நான் எதுக்குன்னா இந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் வரும்போது முடிஞ்சு உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வருன்றதுக்காக தான் நான் இதை ஷூட் பண்ணி வச்சேன். இந்த வீடியோ இன்றைக்கி வேணால் பயன்படாமல் இருக்கலாம், கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பயன்படும். மறக்காமல் யாரெல்லாம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்களோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறன்றத அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதை பார்த்து அவேர்னஸ் தெரிஞ்சுக்காங்க. அது மேலே இருக்கிறது பிளாஸ்டிக் பேப்பர், சேஃப்டிக்காக நான் போட்டு வச்சிருக்கிற ஒரு பாலித்தீன் கவர். பேக் சைடில் மாட்டும் போது ரொம்ப கவனமாக மாட்டுங்க. கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சானாலையும் tv கீழே விழுறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொளியில் இந்த டிவியில் என்ன என்ன சவுண்ட் ஃபார்மேட்டு ப்ளே ஆகுது, என்ன ஃபார்மேட் வீடியோவெல்லாம் ப்ளே ஆகுது, ஸ்க்ரீன் மிரரிங் எப்படி பண்ணுறது, ஒரு சவுண்ட் பாரில் கனெக்ட் பண்ணுறது எப்படி, செட்டப் பாக்ஸில் கனெக்ட் பண்ணி ஒரே ரிமோட்டை வச்சு நீங்கள் ஆல்ரவுண்ட் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்றத உங்களுக்கு ஒரு டெமோ மூலமாக சொல்லலான்னு இருக்கேங்க. அந்த வீடியோ உங்களுக்கு வேணுமான்னு நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸை வச்சு தான் நான் மேக் பண்ணுவேன். அடுத்து HDMI cable கரெக்டாக இன்சர்ட் பண்ணுங்க. ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கூட, ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்களன்னா கூட, ஏன்னா HDMI cable miss ஆகிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி இருக்குது. நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், tv பழுது பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சிச்சு அதில் இருக்கிற ட்ரிக்ஸு, அதனால தான் இந்த பாட்டை பாடுறேன் நான். ஒரு டிவிக்கு இந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணுற மொதல் ஆள் நானாக தான் இருக்கேன். ஏன்னா அது மேலே டஸ்ட்டு போகக்கூடாது. இன்னொன்று டஸ்ட்டு போச்சுன்னா அங்கே என்ன ப்ராப்ளம் வரும்னா நிறைய ப்ராப்ளம் வரும். அது துடைக்கும் போது அதே மாதிரி தான் நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை கூட கவனம் கண்டிப்பாக செலுத்தணுன்றது. ஒரு வழியாக டிவியை ரன் பண்ணி வச்சுட்டேன். இதுதான் முதல் வெற்றி, முற்றிலும் வெற்றி.
படிச்சா போதும்னு நினைக்காதப்பா, இங்கே படிச்சு புட்டு பட்டம் விட்டா பறக்காதப்பா.